சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் அக்ஷய திருதியை நன்னாளில் கூற வேண்டிய அன்னபூரணி மந்திரத்தை பற்றி காண உள்ளோம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின்வரும் வளர்பிறை திருதியை அட்சய திருதியை என்று கூறுகிறோம். அட்சயம் என்றால் குறையாதது அல்லது வளர்தல் என்று பொருள். எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி கொடுக்கும் இந்த திருதியை நாளன்று தானங்கள் செய்து புண்ணியத்தை பெறுவது மிகவும் சிறப்பு. அக்ஷய திருதியை அன்று தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்று என்பதில்லை. அன்றைய தினம் என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பதுதான் நம்பிக்கை. அன்றைய தினம் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. எனவேதான் இந்த நாளில் தங்கம் வாங்க விரும்புகின்றனர். அன்றைய தினத்தில் மிக முக்கியமாக அரிசி, உப்பு, பால், தயிர், மஞ்சள் ஆகியவற்றில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே இந்த 5 பொருட்களை அக்ஷய திருதி நன்னாளில் வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். அக்ஷய திருதியை அன்று மகாலட்சுமியையும் நாராயணரையும் நினைத்து விளக்கேற்றி வாசனை மலர்கள் மற்றும் துளசி கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இன்று மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயசம், பானகம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். இந்த நாளில்தான் அன்னபூர்ணி தேவி பிறந்ததாக கருதப்படுகிறது. எனவே இன்று அன்னபூர்ணி ஸ்லோகத்தை கூறுவது மிகவும் சிறப்பானதாகும். அன்னபூர்ணி ஸ்லோகம். அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்ய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ச பார்வதி. நாமும் இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் அன்னபூர்ணியின் இந்த ஸ்லோகத்தை கூறி குறைவில்லாத செல்வத்தை பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். தங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.